ஏ ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் JK VLOG. இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போறேன்டா, அடிக்கிற வெயிலுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சா எப்படி இருக்குமென்று தான் பார்க்க போகிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே இத்த வரைக்கும் நான் உண்மையிலேயே நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். ஆனால் மட்டக்களப்புக்கு நிறைய இடத்துல தெரிஞ்சிருக்கேன். ஆனால் இப்படி கரும்பு ஜூஸ் கிடைக்க எந்த இடத்துலையுமே நான் கிடைச்சி கண்டதில்லை. முதல் முறையாக இங்கே நம்ம மட்டக்களப்பு மாவட்டத்தில் கழுதாவளை என்ற ஊரில் கிடைக்கிது. அதுக்கும் வந்து கழுதாவளையில் எங்கே கொடுத்து கொண்டிருக்காங்கன்னு லொக்கேஷன் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் கரும்பு ஜூஸ் குடிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இது வந்து எங்கே கொடுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் சரியாக சொல்லணுமாடா, இந்தியாவில் போனீங்கன்னா வந்து மட்டக்களப்பு, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா களுவாஞ்சிக்குடிக்கு போகிற வழி இருக்கு. இடையில தான் இந்த கழுதாவளை இருக்கு. இந்த கழுதாவளைன்ற வந்து செல்வி சுவையகம் வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு கரும்பு ஜூஸ் கொடுக்காங்க. 100% கரும்பு சாறை வச்சு தான் எந்த கலப்படமுமே இல்லாமல் கொடுக்காங்க. அது வந்து கழுதாவளை மெயின் ஸ்ட்ரீட் வந்து போட்டிருக்கு கரும்பு சாறு இங்கே கிடைக்குமெண்டு. தித்திப்பும் தேன்பும் தேன் விடாதே தேன் சுவையும் நிறைந்த ஆரோக்கியமும் கொடுக்கும் என்றா. இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா எந்த கலப்படமுமே இல்லை. இப்போ நம்ம வெயில் வந்தாலும் என்ன வந்தாலும் ஒரு சர்வன் கடையில் நித்தாட்டுவோம், அதில் வந்து நிறைய கலப்படம் இருக்கும். கலப்படம்டா இது வந்து ஒரு கலப்படமுமே இல்லாத ஒரு தனி கரும்பை வச்சு உருவாக்க ஒரு சாறு, கரும்பு சாறு. ஸோ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா நிறைய பூந்தோட்டம் வந்து செய்கிறாரு போல. அண்ணா நீங்களா அண்ணா இந்த பூந்தோட்டம் செய்கிற? இந்த ஜோசனை உங்களுக்கு எப்படி என்ன வந்தது இப்படி கரும்பு ஜூஸ் இது போடணுமெண்டு?
புதுசா வந்து செய்யணுமாண்டு, புதுசா வந்து செய்யணுமாண்டா ஐடியா வித்தியாசமா.
என்ன வித்தியாசமா செய்யணுண்டு. இந்த இடங்களை நீங்க இந்த பூந்தோட்டத்தில் நீங்க என்ன செய்றீங்க?
ஆமா.
எல்லாமே உங்களோட தான். இந்த கரும்புல அங்க இருந்து நடக்கி
சிங்கிள் ஏரியா சேம்புலாண்டுவ.
அந்த இடத்துல இருந்து நடக்கீங்களே. அப்ப ரெண்டு ஜூஸ் எங்களுக்கும் எவ்வளோ ப்ரைஸ்? ஒரு ஜூஸ் 200 ரூபாடே.
200 ரூபா.
சரி சரி வாங்க. அப்படி வாணன் கரும்பை அப்படி புளியிறாரு, அந்த மிஷினுக்குள்ள அப்படி எடுக்காருன்னு பார்ப்போம். இது வந்து உடனே இறக்கி செய்யறதானே?
உடனே உடனே.
உடனே. இதுக்கு வேற என்ன போடுறீங்க?
இதுக்கு புதினா, இஞ்சி, லெமன், கரும்பு, ஐஸ், நாலுந்தான்.
அந்த வேற ஒன்றும் இல்லை.
ஆ
அது இஞ்சால ஊற்றி இஞ்சால சக்கை வரும், இடையில பானி மட்டும் நமக்கு ஜக்குக்குள்ள வரண்டே.
ஆ
சிம்பிளா முடியுது இந்த விஷயம். அவ்வளோதான் சிம்பிள் மேட்டர். பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் தனியாக இதை குடிக்கிறது வந்து அடிக்கிற வெயிலுக்கு சட்டப்படியாக இருக்கு. நீங்களும் இந்த கழுதாவளை பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு இருக்கா ரிவ்யூ கேட்கறதுக்கு நண்பன் வாங்க,
நண்பர் கமராக பின்னிக்கு இருக்கிறார்.
பரவாயில்ல வாங்க.
என்னண்டா இது வந்து விளக்கம் எல்லாத்தையும் விட அந்த கரும்பு ஜூஸும் புதினா போட்டிருக்காங்கல்ல, அது டேஸ்டா இருக்கு.
புதினா போட்டிருக்காங்க, டேஸ்டாக இருக்கு.
அது நல்லா இருக்கு தெரியும்.
அடுத்தது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் இந்த தொழிலை வந்து ஒருத்தர் செய்யலை.
ஓ எனக்கு பெஸ்ட் டைம் நான் பார்க்கறேன். அடுத்து சிங்கிள் ஏரியா டைம் கண்டுருக்கேன்.
பெஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறது பெஸ்ட் டைம் தான். இந்த ஒருத்தரும் இப்படி செய்யலை மெயின்.
சிங்கிள் ஏரியா பக்கம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் போவோம், அங்கே ட்ரிப்பெல்லாம் போனேன்.
அங்கால பக்கம் இருக்கிறேன், இஞ்சால பக்கம் வந்து ஃபஸ்ட் டைமாக எனக்கு தெரிஞ்சு மட்டக்களப்பு மாவட்டத்தில்.
அங்கே பக்கம் எப்படி கண்டிருக்கேன்.
அங்கால செங்கல் ஏரியாவில் வந்து கரும்பு எடுத்து இஞ்சால வந்து
நான் குடிச்சு முடிஞ்சுங்க, இவ இன்னும் குடிக்க முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது.
நல்லா இருக்கு, உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
அந்த புதினாவெல்லாம் போட்டு நல்லா இருக்கா
அது அந்த ஒரு அந்த என்ன செய்ய அதை கரும்பை ரெண்டாக வெட்டி போட்டு அதை வச்சு புதினா அது லெமன்லாம் போட்டு புளிஞ்சு அதை வச்சு ஒரு அமர்த்தி அமர்த்தி போட்டு அதை மிஷினுக்குள்ளே போட்டு எடுக்கிறது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
அந்த மிஷின்.
அந்த ஒன்றும் கலப்படம் இல்லை, மற்ற வேறு விஷயம் ஒன்றும் இல்லை. இது வந்து இயற்கையாக வர்றது எல்லாமே.
அடுத்து இதுல என்னன்னா நம்மளோட கண் பார்க்க செய்வாங்க. நோ நம்ம ஒளிவு மறைவு இல்லை எல்லாம் இல்லை, நம்மளோட கண் பார்க்க செய்வாங்க.
எல்லாமே ஓப்பனாக செஞ்சு
அடுத்தது இந்த இடம் நல்லா இருக்கு. இந்த கண்டெல்லாம் விற்கிறாருன்னா இல்ல
ஒரு ஒரு கண்டுமே ஒரு ஒரு ப்ரைஸில் கொடுத்து கொண்டிருக்கேன்.
செம்மையா இருக்கேன். பாப்பா பாருங்க குடிக்கல, இவ்வளோ குடிக்காது. அந்த அரைவாசி கப்பு தான் இருக்கு.
வா, அப்படி குடிச்சு குடிச்சு வா வா வா.
நான் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போறேன். என்ன தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நல்லா இருக்கு, இறக்க நல்லா இருக்கு.
இப்படி இப்படி இருக்கணும் இந்த இடத்தோட இப்படி அந்த ஜூஸை குடிச்சு குடிச்சு
அப்படி என்ன
அது ஃபாரினர்ஸ் மாதிரி.
போறீங்க.
டேய், இதெல்லாம் வந்து அந்த வீட்டு வழி அந்த
இது இது என்ன மரண்டா? அது
இது வந்து சரியா கேட்கணும்
என்ன மரண்டா இருக்கு தெரியும், கேட்கணும். நான் அடுத்து தெரிஞ்சோம்.
இல்லை ஏதோ என்ன மரம் சொல்ல கொஞ்சம்.
அடுத்து இதெல்லாம் தெரியும். ஓகே, இதுல மரத்துல பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணா, இதுல மரத்துல பேர் என்னன்னா இந்த மரம்
என்னன்னா
பூமரம் தான்டா.
எனக்கும் தெரியும் பூமரம்.
இல்ல இல்ல, அது அது வேற என்ன, அது வேற என்ன.
எல்லாம் பூமரம் தானே.
பூமரம் இருக்கு, பழ மரம் இருக்கு.
எனக்கு ஒரு சில அந்த செவ்வரத்த மரம்லாம் தெரியும் குட்டி.
வா வா, நைஸ் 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 ஜோக்.
அந்த இருக்கு தெரியும்.
இந்த இட மரங்கள்லாம் வித்தியாசமா இருக்கு. இதெல்லாம் எனக்கு தெரியும், இதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க.
பேர் என்ன?
இது பேர் தெரியும், நம்ம வீட்டு வழியில இருக்கு, அது தெரியும்.
அப்படி சொல்லப்படா.
அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா
இது வந்து மூங்கில், இதை சுத்தி இருக்கிறது வந்து என்ன கொஞ்சம் என்னமோ சொல்லுவாங்கடா, ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன்.
செம்பிள்.
இது வந்து ஒயிட் ரோஸ், அது ரெட் ரோஸ், அது ப்ளூ ரோஸ்.
வா, இப்படிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி செத்து போயிடுவாங்க மனுஷங்க. ஆனா நல்லா இருக்கு உண்மைக்கு சொல்ல போனா.
இங்க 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 இது மாமரம், அது கொய்யா மரம்.
இது தென்னை மரம், அது தெரியாது, அது என்ன மரம்,
எங்கடா அந்த தென்னை மரம். இது தெரியுமா?
என்ன
உலகத்துக்கு ஒருத்தருக்கும் தெரியாத ஒரு மரம் எனக்கு மட்டும் தெரியும்.
என்ன மரம்?
இது கரும்பு மரம்.
வா, நாங்க என்னங்க கேட்டு
ஏய், தெரியாத மரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்ச மரத்தை சொல்லி கேட்கணும்.
சரி அப்படி கேளு. எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு சொல்லி கேட்கணும். இங்க இருக்கிற எதுவுமே எல்லாமே அவங்ககிட்ட கேட்டுதான் கேட்கணும்.
அதை தனி பிளாக்கா எடுக்கணும்.
இங்க அவங்கள்ட்ட எல்லாமே கேட்கணுங்க, அப்பதான் உனக்கு தெரியும். எனக்கே தெரியும் அரவாசி மரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோசா மரம் தெரியும். செவ்வரத்தி அதுக்குள்ள இல்லடா,
ஏங்க கரும்பு ஜூஸ் குடிங்க.
இது ஓவருங்க.
அந்த கடைசியா குடிக்கக்குள்ள வந்து அதுல டேஸ்ட் வந்து எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆனா அந்த புதினா இலை போட செம்மையா இருக்கு.
அந்த தம்பி புதினால போட்டு குடிக்கிறவன் என்னத்தை குடிக்கான் இருப்பான் விலங்கு.
எனக்கு எனக்கு தெரியல, நான் டீலாம் தேர்ந்தெல்லாம் ஊத்துருவேன் அதுல. சரி,
எனக்கு சரியான இருப்போம். ஆனா எனக்கு ஒரு பயம்.
இந்த இடம் கழுதாவளியில் இருக்கு. கழுதாவளை களுவாஞ்சோடிக்கு முன்னுக்கும் எங்களூரை தாண்டி வந்தது கழுதாவளை இருக்கு.
செல்வி சுவையம் வந்து
எங்களூர் தாண்டி ஒரு 4 ஊர் 5 ஊர் தாண்டி வரணும்.
கிராமத்தை தாண்டி செட்டுவலை தாண்டி
என்ன ப்ரோ, கிராமத்தை தாண்டி குருக்கள் மடை இருக்கு.
உங்களோட ஒரு மரம்.
எங்கட ஊர்ல அது நண்பண்ட ஊர்
சரி, அப்படியே ஒரு தாண்டி கழுதாவில வந்து களுவாஞ்சுடிக்கு பக்கத்துலேயே கழுதாவில இருக்கு.
இருக்கு கழுதாவளை இருக்கு. இதை ஊரை தாண்டி தான் அங்கால போகணும்.
ஸோ மறக்காம இந்த செல்வி
அடுத்தது இந்த கடோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்வி என்னடா செல்வி சுயகம்
சுவையகம் 100% கரும்புச்சாறு, சத்துள்ள சாப்பாடு, ஸோ சத்துள்ள சுவை.
கரும்புச்சாறு. அதோட அந்த இலையை, அதோட அந்த இலையும் போடுவாங்க, அது செம்மையா இருக்கும்.
புதிய
அந்த இலையை போட்டு நீங்கள் ஒரு டீயோ இல்லை பிளேனியோ ஒரு இலை தான், அந்த தண்டில் ஒரு இலை தான் போடுவாங்க.
ஒரு சின்ன ஒரு துண்டு தான் போடுவாங்க. எவ்வளோ மாதிரி
அந்த இலை செம்ம டேஸ்டாக இருக்கும். நல்லா இருக்கீங்க ஓரளவுக்கு.
எதிர்பார்க்கல இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் எதிர்பார்க்காம வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தது தான் இந்த கரும்புச்சாறு.
ம் ம் எதுக்கும்
ப்ரைஸ் வந்து வெறும் 200 ரூபா தான்.
வீடியோ
ப்ரைஸை பார்க்காம டேஸ்ட் பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சரி, எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி ஒரு கட்டத்தில் நம்ம சாக போகிறோம். இருந்து என்ன செய்ய போகிறோம்? எல்லாத்தையும் இல்லை இயற்கை அதைத்தான் நான் இருந்து என்ன செய்ய போகிறோம்?
ஏன்டா இது வந்து இயற்கை தானேடா.
எப்பயாச்சும் ஒரு நாள் சாக போகிறோம். அதுக்கு நம்ம படுறதெல்லாம் பட்டது.
அது
டேய், ஒன்று சொல்ல போனா இப்போ இந்த வாரம் திங்கக்கிழமை என்ன வருதுன்னு சொல்லுவாங்க.
என்ன சுனாமி வருதா?
இல்லை, திங்கக்கிழமை என்ன வருதுன்னு சொல்லு.
என்ன வருது?
திங்கக்கிழமை அந்த சித்திரையா? சித்திரை, சாரி, திங்கக்கிழமை
தீபாவளி. தீபாவளிக்கு இது போகணும், ஷாப்பிங் போகணும்.
தீபாவளிக்கு இந்த திங்கக்கிழமை தீபாவளி வருது. என்ன செஞ்சிருக்கியா தீபாவளி? உடுப்படுத்தியா?
நான் எடுக்கல.
ஏ, தீபாவளியில காலையில வந்து தீபாவளி நாளை திங்கக்கிழமை வருது. அவளுக்குமா வளர்ந்து இந்த 21 வயசு ஆகணுன்னு தெரியாது.
அசிங்கப்படுத்துறேன் குமார். 20 இந்த வருஷத்தோட 23
ஒரு என்ன 23 வயசு ஒன்று ஒன்று அடுத்த வருஷம் தான் 23 வருது, இந்த வருஷம் 22. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 19 வயசு நம்ம ஸ்கூல் படிக்க மட்டும் நமக்கு எவ்வளோக்கு நல்ல லைஃபோ செம்ம லைஃப்.
வயசை மறைச்சி ஒன்றும் வரப்போறது இல்லை.
அதெல்லாம் கோல்டன் மெமரிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி.
ஓ, அது அப்ப தெரியா இப்ப தெரியுது.
அம்மா அந்த 19 வயசு தாண்டி அந்த ஓஎல் எக்ஸாம்ல எழுதி எப்போ வேலைக்கு காலை வைக்கமோ அன்றைக்கு நமக்கு பிடிக்க தருத்தியம் ஓடு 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 லைஃப் லாங் வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கணும். அப்படி ஒரு சுச்சுவேஷன் தான்.
ஆம்பளையா பிறந்தா ஓடிட்டான், பொம்பளையா பிறந்த வீட்டுல இருந்தேன்.
ஏய் அப்படி இல்லை, பொம்பளைக்கு ஒரு சட்டை இல்லையா, பொம்பளை இருக்குதான்.
அவங்க கல்யாணம் முடிச்சு போக மாட்டோம், அவங்க வீட்டுல இருக்கணும்.
அப்படி இல்லை, இவனை உருட்டான். அவங்க இண்டிபெண்ட் ஆகணும், அவங்களும் இண்டிபெண்டா என்னை ஒன்று சொல்லுவாங்க, தெரியா விட்டுக்கோ.
இன்னும் இண்டிபெண்டா? சரி, ஓவரா இனி வீட்டை போவோம்.
சரி ஓகே, நம்ம என்ன செய்வோம் ஜெனி இந்த வீடியோவை?
ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்துட்டு நம்ம சேனலுக்கார முதல் முறையாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்தது ஸ்டார்டிங்ல ரொம்ப ரொம்ப எல்லாமே கஷ்டம்தான், நமக்கு தான் எல்லாம் கஷ்டம் தான்.
இப்போ கஷ்டப்படுறோம்.
வர்றோம், ரொம்ப ரொம்ப வர்றோம். ஒரு கட்டத்தில் பாப்பா என்ன நடக்க போட்டு வீடியோவோட முடிக்கும். இன்னொரு வீடியோட சந்திப்போம். பாய்.
பாய்.